எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். அந்த அறிவை, ஜோதிட ஞானத்தை வாரி வழங்கும் ஞான வள்ளல் ஞானதாதா ஜாம்பவான் சுவாமிகளின் பொற்பாதம் பணிந்து என் உரை தொடுகிறேன், தொடர்கிறேன். செவ்வாழை கால் நிறுத்தி செங்கரும்பு பாலமிட்டு சீரிழையும் பட்டாலே சிங்கார தொட்டில் கட்டி கொவ்வை சிறுவாயில் குமிழியிடும் புன்னகையை மெல்ல கிடத்தி மெல்லியலார் தாளாட்ட தாலாட்டு பாட்டினிலே தமிழ் படித்த பூமலலை வேலேந்தி வில்லேந்தி வெற்றி வடிவினில் செங்கோலேந்த ஆண்ட குலத்தில் பிறந்த எனது ஜோதிட நண்பர்களே, ஆர்வலர்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு வாக்கு பலித வைபவங்கள். இந்த தலைப்பை நான் செலக்ட் பண்ணேன். சாமிகிட்ட அப்ரூவலுக்கு போச்சு, நல்லா இருக்கியா அதே பேசுங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து அருள் வாக்கு பற்றி பேச போகிறாங்க. அப்போ தலைப்பு நான் மாற்றிக்கிறேன் சாமி. நான் இல்லை இல்லை இது நல்ல தலைப்பாக இருக்குது, அதே இருக்கட்டும், அவங்க மாற்றிட்டாங்க. ஸோ வாக்கு பலித வைபவங்கள் இதை பற்றி பேச போகிறேன். இதில் முதல்ல வந்து எல்லாருக்கும் தெரியும், PV Raman அவர்கள் ஜோதிட பரம்பரை. அவர் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின்கிற நடத்தினார். அந்த அவர் எழுதின முதல் புஸ்தகம் வந்து astrology ஃபார் பிகினர்ஸ். அதில் வந்து வாக்கு பலிதத்தை பற்றி சொல்கிறாரு. அவர் சின்ன வயசுல இருக்கார், அப்போமே ஜோதிடத்தை ஆர்வம் வந்துருச்சு. ஏன்னா ஜோதிட பரம்பரை. அவங்க தாத்தாலாம் சூரிய நாராயண ராவ், அவங்க நிறையா படிச்சிருக்காங்க, நிறைய ஜோதிடம் சொல்கிறாங்க. அவற்றை அப்படியே விளையாட்டு போல் கற்றுக்கிட்டு இருக்காரு. அவர் கற்றுக்கிட்டு இப்போ பால ஜோசியர் வெறுத்த வைசியர்மாங்க. jothidam வந்து இப்போ தான் படித்தவனு கேட்கணும் அப்படியே சொல்லிடுவாங்க. அவர் படிக்க படிக்க தான் கட்டுறதெல்லாம் உடனே மற்றவங்களுக்கு சொல்லணுங்கிற ஆர்வத்தை ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அடுத்த நாள் தாத்தாட்ட வேற பாடம் கற்றுக்கிறாரு. புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, புது பரிணாம வளர்ச்சியாக இருக்குது. ஐயோ நேற்று சொல்ல தவறிட்டோமே, அப்போ நம்ம பழிக்காமல் போயிருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே யார் யாரெல்லாம் அவர்கிட்ட வந்து ஜோதிடம் கேட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து, ஐயா நேற்று சொன்னது பழிச்சிருச்சியா, ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு, எப்படி பழிச்சது, நான் சரியாக சொல்லலையே, முழுக்க சொல்லலையே, அரையாத்தானே சொன்னேன் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ தாத்தாட்ட போய் கேட்குறாரு, தாத்தா தாத்தா நீங்களாம் சொல்லிக் கொடுத்தீங்க, அடுத்த நாள் வேற மாதிரி சொல்லிக் கொடுத்தீங்க, அந்த வளர்ச்சி இருக்குது, பட் நான் முதல் நாள் சொன்னதை வச்சுட்டு எல்லாம் பலிக்குது பலிக்குதுங்கிறாங்க, எப்படி அப்போ ஜோதிடம் தப்பா அல்ல முழுமையாக தெரியக்கூடாதா, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தாத்தா சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லைடா, நீ சொன்னது சரிதான், இன்னும் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ஆனால் அது பழித்ததுக்கு காரணம் ஜோதிடம் அல்ல, அதில் நீ பண்ணக்கூடிய காயத்ரி உபாசனை, அந்த உபாசனை உனக்கு அந்த வல்லமையை கொடுத்திருக்கின்றது, நீ சொன்ன வாக்கை பழிக்க வைத்திருக்கிறது அப்படின்னு அவர் PV Raman தன்னுடைய அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின்கிற புக்கில் சொல்றாரு. இப்போ இது வந்து எனக்கு சரியாக ஒத்துக்கிட முடியாமல் இருந்துச்சு, சரியாக புரியாமல் இருந்துச்சு. கடந்த மாதம் கடைசியில் ஜாம்பவான் சுவாமிகள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Sudharsan astrology remedies, அது ஆடியோ சேனலில் வந்து. அப்போ சுவாமி சொல்கிறாங்க, நிறையா படிங்க, ஜோதிடம்லாம் நிறையா படிங்க. படிக்கிறதுனா ஜோதிட புஸ்தகம் மட்டும் இல்லை, அவங்க சுவாமி 3 புஸ்தகம் போட்டிருக்காங்க, ஜோதிட அமிர்த கலசம். அதை படிக்க படிக்க அவ்வளவு ஞானங்கள் கிடைக்கும். அது மட்டும் காணாது, நீங்கள் சிலப்பதிகாரம் படிங்க, காசி காண்டம் படிங்க, அத்தனையும் வீர சோழியம் சொன்னார், காலையில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தனையும் படிங்க, படிக்க படிக்க நல்லது. ஆனால் இந்த படிப்பெல்லாம் நம் அறிவை வளர்த்தும், அது மட்டும் காணாது. ஒருவன் செய்யும் நாம ஜெபம் தான் வாக்குப்பளிதத்தை கொடுக்கும். இப்போ கூட சொன்னாங்க, நிறைய நாம ஜெபம் பண்ணுங்க, இறை நாமங்களை சொல்லுங்கன்னாங்க. ஸோ அந்த நாம ஜபங்கள் முக்கியம். அதைத்தான் அன்னைக்கு சூரிய நாராயணராவ் வந்து PV Raman அவர்களுக்கு சொன்னாங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையில் சில நடந்த சில வாக்குப்பளிதங்களை இறுதியாக வந்து சுவாமியை பற்றி சொல்லுவேன். அதுக்கு முன்னால் சில வாக்குப்பளிதங்களை சொல்லி என்னுடைய ஆரம்பிக்கிறேன். முதல்ல சாத்தூரில் வந்து பூவலிங்கம் ஆச்சாரி அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியர் இருந்தார். அவர் டெய்லி, நாங்கள் பேங்க்கில் இருக்கோமா, பேங்க்கில் வந்து பணம் கட்டிகிட்டே இருப்பார். 5, 10, 20, 50 வந்துக்கிட்டே இருக்கும், 500, 1000ன்னு. நான் சொல்கிறது வந்து 1983, 84 காலகட்டத்தில். அப்போ அந்த தொகை பெரிய தொகை. இவருக்கு எப்படி பணம் வருது, என்ன பண்ணுறாரு, லேபதவி பண்ணிக்கிட்டு இருக்காரா, பேங்க்கை ஒரு வடிகாலாக வச்சுக்கிட்டு ஏதாவது ஏமாற்றிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு செக். அவர் லோன்லாம் வாங்கலை, அவர் பணத்தை தான் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்க, புரட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கறதுக்காக நாங்கள் அவருடைய ஆஃபீஸுக்கு போனோம். பார்த்தா ஒரு ஜோசியர். அவர் பார்க்கறதுக்கு டெய்லி 50 பேர் 100 பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் 5, 10ன்னு ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர்கிட்ட கேட்குறோம், எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஜோதிட ஞானம் வந்துச்சு, என்னென்ன புஸ்தகம் படிச்சிருக்கீங்க? ஐயா, நான் ஒரு புஸ்தகம் படிக்கலையா, நான் ஒரு தற்கூரி, எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்புறம் எப்படி வந்துச்சு? எனக்கு எங்கள் கடை, நான் ஒரு பலசரக்கடை வேலை பார்த்தேன். அந்த முதலாளிக்கு வந்து வேண்டிய ஒரு சுவாமிஜி அந்த ஊருக்கு வந்தார். அவருக்கு தங்க வச்சு அவருடைய சுசுரூஷைகள்லாம் பண்ணணுன்னாரு. அந்த பணியை எனக்கு ஒப்படைச்சார். நீங்கள் கடைக்கு வர வேண்டாம், போய் அவரை பாருன்ட்டார். ஸோ அவரை பார்த்து அவருக்கு கை கால் அமுக்கி விட்டு அவர் சாப்பிட்றதுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து எல்லா பணிகளையும் பண்ணேன். அவர் ஒரு வாரம் 10 நாள் முடிஞ்ச பிறகு கிளம்பும்போது, டேய் நீ ரொம்ப நல்லா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, உனக்கு நான் வந்து ஒரு இதை கொடுக்கணும்டா. நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க ஐயா? எனக்கு தான் அவர் சம்பளம் கொடுத்தார்ல, அது வேறடா, நான் உனக்கு வேற தர்றேன் அப்படின்னாரு. என்ன தர போறீங்க ஐயா? உனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒன்றும் தெரியாதியா, நான் தற்கூரி. இல்லை, உனக்கு வந்து ஜோதிட ஞானத்தை கொடுக்குறேன். ஜோதிடமா? எனக்கு ஒன்றுமே தெரியாதே. ஒன்றும் தெரிய வேண்டாம், அதை வழங்குறேன்னு வழங்கினாரு. அந்த ஞானம் தான் அவருக்கு வந்து அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அது எப்படி உண்மையாகும் அப்படிங்கிற எனக்கு புரியல. எப்படி ஜோதிட ஞானத்தை, அது பெரிய கல்வி, 6 மாதம் 1 வருஷம் கோர்ஸ்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம், இவர் எப்படி ஒரே நாளில் கொடுக்க முடியுது, ஒரு 1 ஹவரில் கொடுக்க முடியுது அப்படின்னு பார்க்கும்போது சுவாமி அன்னைக்கு பேசும்போது ஒரு அழகாக சொன்னாங்க. இவங்க குருமார்கள் நினைச்சாங்கன்னா வாசியோகம் கற்ற குருமார்கள் அந்த வாசியோகத்தின் மூலமாக அத்தனை திறமைகளையும், அவருக்குள் ஒளிந்திருக்கும் அத்தனை திறமைகளும் அவருடைய மூச்சு காற்றில் இருக்குது. அந்த மூச்சு காற்றை நாம் வாசியோகம் செய்யாமலே நமக்குள் செலுத்தக்கூடிய ஆற்றல் குருமார்களுக்கு உண்டு, அவரை மாதிரி ஆளுக்கு உண்டு அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அது புரிஞ்சது. அந்த போலிங் ஆச்சாரி எனக்கு சொன்ன ஒரு ஜோதிட வாக்கு வந்து, நாங்கள் சரி நாங்கள் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அவர்கிட்ட படி ஜோசியம் கேட்க போகிறோம். இந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கு போகிறேன், கிடைக்குமான்னு சொல்லி எனக்கு கேட்க, நான் கேட்கல, என் நண்பர் கேட்குறாரு, ராமச்சந்திரன்னு பேர். அவர் சொல்கிறாரு, ஐயா படிச்சிருக்காங்க, கண்டிப்பாக கிடைக்கும், ஆனால் இப்போ இல்லை, 2 வருஷம் கழிச்சு. அவருக்கு கோவம் வருது, இல்லையா இந்த பரீட்சை ஒரு மாதம் ரிசல்ட் வரும், 2 வருஷம் கழிச்சு இன்னொரு பரீட்சை வரும், அப்போ அந்த இதில் ஃபெயில் ஆகிட்டு அதில் பாஸ் பண்ண போகிறாரா? இல்லை இல்லை, இதில் பாஸ் பண்ணுறாரு, ஆனால் 2 வருஷம் கழிச்சு ஆஃபீஸர் ஆக போகிறாரு. எங்களுக்கு ஒன்றும் புரியலை. அதுக்கப்புறம் நடந்தது என்னன்னு கேட்டால், அந்த இன்டர்வியூ போர்டு நேர்முக தேர்வுக்கு சில ஆட்களை வந்து நியமனம் பண்ணுறாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட இது வந்து நியமனம் பண்ணாத காரணத்தினால அந்த இன்டர்வியூ செல்லாது அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனால் பரீட்சை செல்லும், நேர்முக தேர்வு இதில் இருக்கும் இல்லையா, டெஸ்ட்ல இருக்கும், அது செல்லும், இன்டர்வியூ இது செல்லாதுன்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அது வழக்காடி 2 வருஷம் ஆகுது. 2 வருஷம் கழித்து ப்ரொமோஷன் கிடைக்குது. அப்புறம் பதவி உயர்வு பெற்று போகிறேன். ஸோ எப்போவுமே சொல்கிறாரு பாருங்க. அப்போ நண்பர் கூட வந்து நண்பர் கேட்குறாரு, அவருக்கு சொல்லிட்டீங்க எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்காது, இப்பையும் கிடைக்காது, அடுத்த வரையும் கிடைக்காது. நீ இப்படி சொல்கிறீங்க, என்னை பார்த்தா படிக்காத ஆள் மாதிரி தெரியுதா? அப்படி இல்லை, உங்கள் ஜாதகம் சொல்லுது. அவர் வந்து யூனியன் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணார். கண்டெஸ்ட் பண்ணும்போது நான் ஜெயிப்பனான்னு கேட்டார். தோப்பீங்க அப்படின்னாரு. 9 ஓட்டோடு வாங்க மாட்டீங்க, 10 கீழே தான் வாங்குவீங்க அப்படின்னாரு. 100 பேர் 150 பேர் ஓட்டு போடுறாங்க, அதில் 10 ஓட்டோட வராதுனாரு. அதே மாதிரி 9 ஓட்டு கிடச்சிது. இப்படி டக்கு டக்கு டக்குன்னு சொல்கிறாரே, என்ன காரணம்? இது குருவோடைய அருள், அந்த வாசியோகத்தில் கிடைத்த பக்குவம். ஸோ இந்த அனுபவத்தோட நான் பதவி உயர்வு பெற்று ஒரிசா புவனேஸ்வருக்கு போகிறேன். அங்கே போகிறோன்னு நான் யார்ட்டுக்குமே ஜோதிடம் நானாக சொல்ல மாட்டேன். எனக்கு வந்த கடிதத்தை பார்த்துட்டு அதில் உள்ள ஜோதிட கட்டத்தை பார்த்துட்டு ஒரு கேட்க ஆரம்பிச்சார். அப்படியே பழவி என்கிட்ட ஒருத்தர கேட்க ஆரம்பி, நண்பர்கள் தான் எல்லாம் கேட்குறாங்க, கூட ஒர்க் பண்ணுற கேட்குறாங்க. அப்போ ஒரு நண்பர் வந்து லோகநாத் மிஸ்ரான்னு பேர். அவர் வந்து அவர் படிக்காத படிப்பே கிடையாது. ICW, ACS, MBA எல்லாம் படிச்சிருக்காரு. அவர் பேர் லோகநாத் மிஸ்ரா. கீழே 4 வரி பட்டம் வரும், அவ்வளோ படிச்சிருக்காரு. அவர் ஆஃபீஸ்க்கு வருவார், 5 மணிக்கு கரெக்டாக கிளம்பிடுவார். ஒரு மாதம் லீவ் போட்டுருவார், பரிசு எழுதுவார். இதுதான் அவருடைய வேலை. அப்போ மேலதிகாரி ஆகிய மண்டல மேலாளருக்கு பிடிக்கல, அவரை மாற்றி விட்டுருவோம், ஏற்கனவே ஒரு கல்கத்தா டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் இருக்குது, அவரை மாற்றி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி மாற்றி விட்டு ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாரு. அவர் என்னைய பார்க்க வர்றாரு, வீட்டுக்கு வர்றாரு. இந்த மாதிரி எனக்கு டிரான்ஸ்ஃபர் போக சொல்லிட்டாங்க, என்னைக்கு போய் ஜாயின் பண்ணலாம், ஒரு நல்ல நாள் சொல்லுங்கள் அப்படின்னாரு. நல்ல நாள் வந்து சும்மா சொல்லக்கூடாது, சும்மா காலண்டரை பார்த்தோ பஞ்சாங்கத்தை பார்த்தோ சொல்லக்கூடாது, உங்கள் ஜாதகத்தை கொடுங்க முதல்ல பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அவருக்கு வந்து கேது திசையில் ராகு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே சிரராசியில் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று முன்பக்கம் பின்பக்கம் இழுக்குது, சிரத்தில் இருக்குது. நீங்கள் எங்கேயும் போக மாட்டீங்க, இங்கே தான் இருக்க போகிறீங்க. இல்லை இல்லை, ஒரு வாரத்தில் போயாகணும், அவர் டேட் கொடுத்துட்டாரு, ஒரு வாரத்துல எனக்கு டைமு, போயாகணும், போக மாட்டீங்க பார்ப்போம். சரி, அப்படி போகிறதா இருந்தால் எனக்கு டேட் சொல்லுங்கள். டேட்டு குறித்து கொடுத்துட்டேன். 5வது நாள் மெட்ராஸில் இருந்து சென்ட்ரல் ஆஃபீஸில் இருந்து ஒரு ஃபோன் புவனேஸ்வர் ஒரிசாக்கு வருது. உங்கள் ஆஃபீஸில் லோகநாத் மிஸ்ரான ஒரு ஆஃபீஸர் இருக்கார், மிகப்பெரிய கெட்டிக்காரன். நிறைய பேர் வந்து ஸ்டாப் சஜஷன் ஸ்கீம் ஆலோசனை கேட்குறோம். கேட்ட ஸ்கீமில் ஆயிரக்கணக்கான பேர் ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அதில் மிகச்சிறந்த ஆலோசனை உங்கள் ஆஃபீஸர் லோகநாத் மிஸ்ரா கொடுத்த ஆலோசனை. அவருக்கு எந்த வேலையும் கொடுக்காதீங்க, அவரை உட்கார வச்சு இது பண்ணுங்க.
அவருக்கு நல்லா படிக்க வைங்க, அவர் நல்லா ஆலோசனை கேளுங்க அப்படின்னாங்க. அடுத்த நாள் அந்த மண்டல மேலாளர், எந்த மண்டல மேலாளர் அவர் போச்சனாரோ அவர் உள்ளே வந்தார். லோகநாத் மிஸ்ரா, நீங்கள் எங்கேயும் போகலை, என் கூட இருக்கிறீங்க, நீங்கள் வேலையே பார்க்க வேண்டாம், எனக்கு அப்பப்போ அட்வைஸ் பண்ணிகிட்டு இருங்க, ஆலோசனை சொல்லிகிட்டு இருங்க. இப்படி மாறிச்சு. இது மாறினவுடனே என்னுடைய பேர் அங்கே பரவ ஆரம்பிச்சது. அவர் இந்த ஆரம்பிட்ட சொல்லிட்டாரு, சார் நீங்கள் இப்போ சொல்கிறீங்க, கார்த்திகேயன் அப்பமே சொல்லிட்டார் சார். உடனே ஆரம் என்னை கூப்பிட்டு விட்டார். எல்லாத்துக்கும் சொல்லி எனக்கு ஜோசியம் சொல்லுங்க சார், கேட்டால் தான் சொல்லணும், நானாக போய் சொல்லக்கூடாது, வந்து கேட்குற ஆளுக்கு மறுக்கக்கூடாது. அதனால் நீங்கள் கேட்குறீங்க சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தை கொடுங்க. எனக்கு ஜாதகமெல்லாம் இல்லை, அப்புறம் எப்படி சார் சொல்கிறது? நான் மீனராசி, நட்சத்திரம் என்னது தெரியாது, மீனராசிக்கு ஏதாவது சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னாரு. அதுக்கு என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலை. சரி, அப்போ கோச்சாரம் தான் பார்க்கணும். ராகு கேது, சனி பகவான், குரு பகவான். அப்போ அவர் வந்து மீனராசிக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார், குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. இந்த சூழ்நிலை இருக்குது, என்னாகும்? பத்தில் பார்ப்பான் பதியை விட்டு கிளப்புவான் அப்படிங்கிற பழமொழியெல்லாம் படிச்சிருக்கோம். பதியை இழக்கும், பதியை விட்டு கிளப்பும், பதவியை போகும், அந்த மாதிரிலாம் படிச்சிருக்கோம். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி அஷ்டம சனி வேறு இருக்கார். ஐயா உங்களுக்கு வந்து இடமாற்றம் வரப்போகுது, உங்கள் பதவி போக போகுது, இப்போ ஆறாமா ஒரு காரோட மதிப்போட மரியாதையோட சுற்றிட்டு இருக்கீங்க, எல்லாம் போக போகுது. நான் இப்போ தான் வந்திருக்கேன், வந்து 6 மாதம் தான் ஆகுது, ஒன்றும் மாறாது. போனார், மெட்ராஸுக்கு போனார். இந்த மாதிரி காசு ஒருத்தர் சொல்கிறாரு, எப்படி? இல்லை இல்லை உங்களை மாற்ற போகிறது இல்லை, 3 வருஷம் நீங்கள் இங்கே தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் பொய், தப்பு, நான் மாற போகிறது இல்லை அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, நீங்கள் கொடுத்த ஜோதியில் வந்து கோச்சாரத்தில் 20% சொல்ல முடியாது சொல்லியிருக்கேன். ஆனால் 5-6 மாதம் ஆச்சு. அதே மாதிரி அவருக்கு இடமாற்றம் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? அவர் சம்மதத்தின் பேரில் தான். நீங்கள் மெட்ராஸுக்கு வாங்க, இங்கே வந்து உங்களுக்கு கார் இல்லாட்டா கூட உரிய மரியாதையை உண்டு, அங்கீகாரம் உண்டு, எதிர்காலத்தில் நீங்கள் தான் ஒரு ஜிஎம் லெவலில் வரக்கூடிய ஆள் அப்படிங்கிற ஒரு மரியாதை கொடுத்து கூப்பிட்டாங்க. போயிட்டார். சரி, இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் எனக்கு வர சொல்லி வந்துருச்சு. என் பொண்ணுக்கு jaathagam பார்த்து எப்போ கல்யாணம் ஆகுதுன்னு சொல்லுங்கள். சரி கொடுத்து, அதுக்கு jaathagam வச்சுருந்தார். அது கொடுத்தாரு. பார்த்தோம், செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருக்குது, புதர் பகவானுடைய பார்வை இருக்குது. ஐயா நீங்கள் இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேட வேண்டாம், அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. இன்னைக்கு வந்து பொண் பார்க்க வர்றாங்க, அதுக்கு முன்னாடி கேட்டால் இப்படிலாம் நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்கீங்க. நெகட்டிவ் இல்லையா, உள்ளதை சொல்கிறேன். போனாங்க. அடுத்த நாள் வந்தார். நீங்கள் சொன்ன மாதிரி ஆகி போச்சு, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெண் வரல, அது இப்போ அடுத்து எப்போ ஆகும், மறுபடியும் பார்க்க வேண்டாம் ஐயா, இதுதான் கண்டிப்பாக அந்த பொண்ணு காதல் திருமணம் ஆக போகுது, அதுக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆச்சு. ஆனால் உடனே அவர் என்ன பண்ணார், அங்கே இல்லாத சொல்ல ஆரம்பிச்சார். நம்ம இதில் பெரிய ஜோசியர் வந்து கார்த்திகேயன் தான், அப்படிலாம் இல்லையா அப்படின்னா, இல்லை இல்லை அவர் அப்படின்ட்டாரு. அங்கே ஒருத்தர் வந்து ஹர்ஷத் ராயின்னு ஒருத்தர் பேர், ஹர்ஷத் மேத்தா கேள்விப்பட்டிருக்கோம், ஹர்ஷத் ராயின்னு பேர். அவர் ஜோதிட பரம்பரை. அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, நீ என்னத்தை பார்க்குற, அவர் நல்லா பார்க்குறாரு கார்த்திகேயன். அவர் ஏன்ட்ட வந்துட்டார், நீங்கள் என்னத்தை சொன்னீங்க அப்படி அவர்கிட்ட? நான் ஒன்றும் சொல்லலையா? இல்லை இல்லை, அவர் ரொம்ப உங்களை பாராட்டுறாரு, நான் ஒரு பெரிய astrology family, எங்கள் ஆள் அப்படி இப்படி, நான் இத்தனை புஸ்தகம் படிச்சிருக்கேன், இத்தனை புஸ்தகம் எழுதியிருக்கேன், எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, தெரிஞ்சதை சொல்கிறேன், காரணம் வாக்குப்பளிதம். உடனே அவர் வந்து இல்லை இல்லை ஏன் ஜாதகத்தை பாருங்கள், நீங்கள் தான் பெரிய வாழையாச்சு, எதுக்கு பார்க்கணும், இல்லை பாருங்கன்னாரு. பார்த்தா குரு சுக்கிர சஷ்டாஷ்டகம் நடந்துக்கிட்டு இருக்கு. குரு தசையில் சுக்கிர பற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ குரு சுக்கிர சஷ்டாஷ்டகத்தை பற்றி அப்போ தான் படிச்சிருக்கேன். நமக்கு என்னென்ன சொல்ல வேண்டுமோ அந்த புத்தகங்களையும் என் கையில் வந்து இறைவன் கொடுக்குறாரு, அப்படி தான் நினச்சிக்கிட்டேன். அப்போ கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அவருடைய புக்கில் படிக்கிறேன். அவர் நிறையா புதுசாக சொல்கிறாரு. பாரம்பரிய ஜோதிடத்தில் இந்த மாதிரி குரு சுக்கிர சஷ்டாஷ்டகம் இருந்தால் அவர்கள் பிரிவார்கள், தம்பதிகள் பிரிவார்கள், டைவர்ஸ் ஆகும்னு சொல்லிடுறாங்க. அப்போ அதில் வந்து ஆனால் அதுக்கு வந்து அதை மட்டும் காணாது, நட்சத்திர பரிவர்த்தனை இருந்தாலும் அப்படி பல சொல்கிறாரு. அதெல்லாம் வேண்டாம், குழப்பம் வேண்டாம். குரு சுக்கிர சஷ்டாஷ்டகம் பாரம்பரியத்தில் இருக்குது, நீங்கள் டைவர்ஸ் ஆகும் அப்படின்னா. இல்லை இல்லை, என் ஒய்ஃபு எனக்கு ரொம்ப க்ளோஸு, நான் போனால் என் சூவை கட்டி விடுவா, என் மேலே அவ்வளோ அன்பாக இருக்கா அப்படி எப்படின்னாரு. நாங்கள் வந்து அவள் கல்கத்தாவில் இருக்கா, நான் புவனேஸ்வரில் இருக்கேன், we are separated. நான் அந்த செப்பரேஷன் சொல்லலை, நான் வந்து உங்களுடைய மென்டல் செப்பரேஷன், லீகல் செப்பரேஷன் சொல்கிறேன் அப்படின்னேன். இல்லை அதெல்லாம் கிடையாதுனாரு. 6 மாதத்தில் ஒய்ஃபு வந்து அவருக்கு வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துச்சு. கொடுக்கும்போது நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி கோயம்புத்தூர் வரப்போகிறேன். அவர் ஒரு 6 மாதம் இந்த பிரச்சனை லீவில் இருக்கார். என்னுடைய ஃபேர்வெலுக்கு வந்துட்டார். சொன்னார், நான் இந்த மாதிரி எங்கேயும் வரமாட்டேன், இன்றைக்கி வந்த காரணம் நான் பார்த்த ஜோசியரில் கார்த்திகேயன் மிகப்பெரிய ஆள், கரெக்டாக நடந்துச்சு, டைவர்ஸ் ஆக போகுதுன்னு சொன்னார். இன்றைக்கி காலையில் ஒய்ஃப் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கா, அதுக்காக வந்திருக்கேன் நாங்கள். இது என்னுடைய திறமையோ என்னுடைய மூளையோ இல்லை, வாக்கு பலிதங்கள். அவங்க மாதிரி சுவாமி மாதிரி குருமார்கிட்ட கற்றுக்கிட்ட வித்தைகள் ஆரம்பிச்சது. ஸோ இது முடிஞ்சு எங்கே போய் கேட்டாலும் சில சில வாக்குகள் 5-8 டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாம் பழிக்க ஆரம்பிச்சது. அப்போ சுவாமியை பார்த்தேன். சுவாமி எனக்கு சொன்னதெல்லாம் ரொம்ப அற்புதமான பரிகாரங்கள். அதை போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், நிறையா சொல்லியிருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள்னு இன்னும் ஒரு ஜஸ்ட் ரிமைண்டர் மாதிரி சொல்கிறேன். நான் ஜிஎம்மாக இருக்கேன், எனக்கு பதவி உயர்வுக்கு போகணும், நீங்கள் வந்து இந்த பஞ்சு மிட்டாய் கலரில் ட்ரெஸ்ஸை போட்டு போங்கன்னாரு. இது என்ன சாமி எல்லாம் கேவலமாக பார்ப்பாங்களே, ராமராஜன் மாதிரி சொல்கிறீங்களே. இல்லை இல்லை அது போங்க அப்படின்னாரு. அது போனால் அந்த ப்ரொமோஷன் கிடச்சிது, ஜெயிச்சாச்சு. சரி, அடுத்து டிரான்ஸ்ஃபர் டெல்லியில் போட்டாங்க. சாமி டெல்லிக்கு போகிறேன், போங்கய்யா 9 மாதம் வரப்போறீங்கய்யான்னாரு. போயிட்டோம்னா 3 மாதம் குறைஞ்ச பட்சம். தமிழ்நாட்டுக்காரனா 5 வருஷம் ஆக்கிடுவான், நம்ம தான் வேலை பார்க்குறோம், விடமாட்டாங்க. இல்லை இல்லை எங்கள் 9 மாதம் வரப்போறீங்க, சேர்மனா வரப்போறீங்கன்னாரு. சாமி என் மேல உள்ள அன்புல சொல்கிறீங்க, அது நடக்காதுன்னு. இல்லை நடக்க போகுதுன்னாரு. அதே மாதிரி நடந்துச்சு. இப்படி பல அதிசயங்கள் வந்து அவர் வாக்குப்பளிதத்தில் இருக்குது. வாக்குப்பளிதத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான் அவர் தான். நேற்று கடல்சார் பிரசனத்தில் நிறையா சொன்னாங்க. அதில் வைரம் பற்றி கப்பல் பற்றிலாம் சொன்னாங்க. நான் இப்போ சொல்ல வேண்டாம், அது அவரோட வாயால் சொல்கிறது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அனைவரும் வாக்குப்பளிதம் பெற வேண்டும். அதற்கு வந்து இறை வழிபாடு மிக மிக முக்கியம். நான் வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சொல்லுவாங்க, இந்த பேங்க் வந்து உங்களுக்கு அப்புறம் இல்லாமல் போயிடும் அப்படின்னாங்க ஜாம்பவான் வந்து. ஸோ அது எப்படி சாமி பிள்ளை சொல்லாதீங்க சாமி, கஷ்டப்பட்டு வளர்த்த பேங்க்கு 10,000 கோடி பிஸ்னஸ் இருக்குது. இல்லை இதை விட பல்லவன் சின்ன பேங்க்கு தான், அங்கே மெர்ஜ் பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு தான் வருது. இல்லையா நீங்கள் ஜெபம் பண்ணனால ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் போய் 6 மாதத்தில் பாருங்கனாரு. அதே மாதிரி 6 மாதத்தில் அது பல்லவனோட மெர்ஜ் ஆகி பேர் தமிழ்நாடு கிராம பேங்க்னு மாறிச்சு. அதே மாதிரி நிறையா நோய் நொடிகள், கொடிய நோய்கள் உள்ளவங்களுக்கெல்லாம் சுவாமி வந்து சொல்லி அது நிவர்த்தியாகி படைச்சிருக்காங்க. அவர் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. ஓடியிட்ட பிச்சையும் ஓந்து செய்த தர்மமும் சாடி வந்த குதிரை போல் தர்மம் நின்று நிற்குமே. நம்ம காப்பாற்றுறது குதிரை மாதிரி ஓடி நிற்கிறது அந்த தர்மம் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குதிரையும் ஞாபகத்தை தான் அசுவமேத யாகம் பண்ண போகிறாங்க. அடுத்து எல்லா மாநாடுகளும் சிறப்பாக நடக்க வேண்டும். இன்னைக்கு கோயில் அர்ச்சகர் சொன்னார், உலகம் முழுக்க பரவ வேண்டும். நம்ம சொன்ன தமிழ்நாடுன்னோம், உலகம் முழுக்க இந்த மாநாடுகள் தொடர வேண்டும் சொன்னாங்க. ஜாமான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.